திருக்குவளையிலிருந்து வருகை தந்திருக்கிற கவிஞர் உயர்திரு வெற்றி பேரொளி அவர்கள்.
சாகித்ய அகாதமியின் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் யுவ புரஸ்கார் என்னும் மதிப்பிற்குரிய விருதினை பெற இருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர் துரை கிருஷ்ணன் நினைவு நீலமலை இலக்கிய விருதினை இந்த நாளில் இனிது பெற்று தான் மகிழ்ந்து நம்மையும் மகிழ இருக்கின்ற ம தவசி அவர்களுக்கு பெருமை செய்கின்ற இந்த இனிய விழாவிற்கு விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இலக்கிய நெஞ்சங்களையும், குறிப்பாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற மாண்பமை இலக்கிய காவலர் அன்பு அண்ணன் அவர்களையும், முத்தமிழ் விரும்பி நா விஸ்வநாதன், களப்பிரன், எஸ் தேன்மொழி, வியாகுலன், ஆ செல்லத்துரை, பன் இறை, தே வெற்றி செல்வன் உள்ளிட்ட தேனுகா போன்ற பல திசைகளிலெல்லாம் தங்கள் முகவரிகளை எழுதி கொண்டிருக்கின்ற சாதாரண இயல்புகளோடும் பொதுமையோடும் பொருந்தி போகாத தன்மை கொண்ட இலக்கிய சுவாசிகளுக்கு வணக்கத்தையும் நீலமலை சிற்றிதழ் சார்பிலும் தென்றல் இலக்கிய பேரவை சார்பிலும் கடற்குதிரை வெளியீட்டகம், நந்தி தொலைக்காட்சி, நந்தி பதிப்பகம் ஆகியவற்றின் சார்பிலும் கனிந்த வரவேற்பினை வழங்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரையாற்ற Nandhi TV முக்கிய பங்காளர் உயர் திரு ஆ செல்லதுரை அவர்களை தலைமை உரையாற்ற உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
இனிய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெருமை மிகு பொறுப்பினை, இடத்தை சந்தர்ப்பவசமாக நான் நிகழ்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆட்பட்டிருக்கிறேனே தவிர, இம்மாபெரும் சபைக்கு தலைமை ஏற்கக்கூடிய அத்துணை தகுதி எனக்கு இருக்கிறதா என்பது எனக்கு பிரமிப்பையும் அச்சத்தையும் ஊட்டுகிறது. விழாவினுடைய அழைப்பிதழின் உள்ளே அந்த அழைப்பில் பெயர் இருந்தாலும் அழைப்பிதழினுடைய வெளியிலே சேரல் என்கிற இடத்திலே பெயர் இருந்தாலும் இலக்கிய இலக்கிய அன்பர்களையும் இலக்கிய நிகழ்வையும் தவிர்க்காமல் அன்போடு வருகை தரக்கூடிய கலைஞர் வீட்டு கட்டுத்தறி மாண்புமிகு மேனாள் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் என் எம் உபயதுல்லா அவர்களே, நல்ல படைப்பாளிகளை படைப்புகளை ஆதரிப்பதும் வளர்த்தெடுப்பதும் தேங்கி கிடக்கின்ற இலக்கிய சூழலில் ஒரு புத்துணர்வை பாய்ச்சுகின்ற உத்வேகத்தில் தன்னிடம் இருக்கின்ற உற்சாகத்தை எல்லாம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கும் வேகத்தில் ஒரு இலக்கிய இயக்கத்தை தொடங்கி இருக்கக்கூடிய அன்பிற்கினிய நண்பர் முத்தமிழ் விரும்பியவர்களே, இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணமாக காலம் தரக்கூடிய தமிழ் படைப்பாளிகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன். நண்பர் தவசி அவர்கள் இத்தனை இளமையான வயதில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார்கள். இந்த விழா, இந்த பாராட்டு விழா அதன் நிமித்தமாக, அதன் பொருட்டாக நாம் எல்லோரும் மகிழக்கூடிய விதத்தில் இது நடைபெறுகிறது. மிக இள வயதில் சாகித்ய அகாடமி விருதினை பெறக்கூடிய ஒரு தகுதி நம்மவர்களுக்கு உண்டு என்பதையும், தமிழிலே முதல் முதலாக அந்த விருதினை பெற்றவருமாக தவசி அவர்கள் இருப்பதால் இந்த விழாவை முத்தமிழ் விரும்பியவர்கள் நடத்துகிறார்கள். நண்பர் தவசி அவர்கள்தான் முதன் முதலாக இந்த இளைஞர்களுக்கான அந்த முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் என்பது ஒரு பெரும் மகிழ்வுக்குரிய விஷயமாகும். நண்பர் தவசி அவர்கள், அவரை பார்த்தாலே தெரியும், வெயிலில் எவ்வளவு காய்ந்து போயிருந்தால் இந்த தேகம் இவ்வளவு காய்ந்திருக்கும் என்று. வறட்சி சுட்டெரிக்கக்கூடிய ராமநாதபுரத்து மண்ணின் மைந்தனவர். ஒவ்வொரு மண்ணும் தன் சாரத்திலிருந்து ஒரு கலைஞனை படைத்தெடுக்கிறது. தஞ்சை மண்ணை பற்றி குறிப்பிடும்போது நம்முடைய பிரகாசையும் எம் வி வெங்கட்ராம், கரிச்சாங்குஞ்சு, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நா விஸ்வநாதன், அண்ணன் சி எம் முத்து, இவர்களையெல்லாம் நாம் அடையாளப்படுத்துவதைப் போல அந்தந்த மண்ணுக்கென்று பிரத்யேகமான கலைஞர்களை காலம் தருகிறது. கரிசல் மண்ணுக்கு கி ராஜநாராயணன் அவர்கள் உதித்தது போல ராமநாதபுரத்திலிருந்து அந்த மண் எத்தகைய தன்மை கொண்டது, பண்பாடு எத்தகையது, மக்களுடைய வாழ்வு நிலை எத்தன்மையதாக இருக்கிறது, இதை சொல்வதற்கு அரசாங்க புள்ளி விவரங்களோ நாட்செய்தி குறிப்புகளோ வலுவானதாக ஒருபோதும் இருப்பதில்லை. ஒரு கலைஞனால் மட்டும்தான் அதை மிகச்சரியாக அடையாளப்படுத்த முடியும். இதுதான் அந்த மண்ணின் மக்களுடைய வாழ்வு, இதுதான் அந்த கலாச்சாரம் என்பதை ஒரு கலைஞன் மட்டுமே ஆணித்தரமாக உலகில் பதிவு செய்கிறான். அந்த வகையில் தவசி அவர்கள் பிறந்த அந்த மண் அவருக்கு முன்னோடியாக மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களும் எழுத்தாளர் கந்தர்வன் அவர்களும் அந்த நிலத்தை அடையாளப்படுத்தி இருந்தாலும் அந்த வழியில் நவீனத்துவ நவீனத்துவத்தினுடைய அழகை குலைத்தெடுத்து அதன் சாரத்தையும் உட்கொண்டு வட்டார வழக்கையும் கலந்து மண் வாசனையே தன்னுடைய முதல் அடையாளமாக கொண்டு ஒரு படைப்பிலக்கியவாதியாக தவசி உதித்து வருகிறார்.
ஒரு விருது என்பது பல சமயங்களில் அந்த விருதை பற்றி ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருக்கலாம், இது வாங்கப்பட்டது என்று, அல்லது எது அதற்கு பின்னால் ஆயிரத்தி எட்டு அரசியல் காரணங்கள் இருக்கலாம். தகுதி அடிப்படையிலும் சில விருதுகள் வழங்கப்படுவது படுகிறது என்பதற்கு தவசி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருது ஒரு சான்று. அவருடைய படைப்பு ஒரு மண் சார்ந்த மனிதர்களை, தஞ்சை மக்களுக்கு வறண்ட பூமி எப்படி இருக்கும் என்பது சமீபத்தில் வேண்டுமானால் தெரிந்திருக்கலாம். நூறாண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற தஞ்சை மண்ணில் பிறந்தவருக்கு வறட்சி எப்படி இருக்கும் என்பது தெரியாமல் தான் இருந்திருக்கும். இன்று காவிரி வறண்ட வறண்ட பிறகுதான் நிலம் எப்படி வெடிக்கும் என்பதே நமது தஞ்சை மக்களுக்கு தெரியும். ஆனால் ராமநாதபுரம் என்பது அப்படி அல்ல. அங்கு இருக்கக்கூடிய கருவேலங்காடுகளும் அந்த காட்டிலே ஆடு மேய்த்து பிழைப்பு நடத்தக்கூடிய சிறு குழுக்களாக வாழக்கூடிய நம் தமிழின கூட்டமும் அவர்களுக்கு என்று உறவு முறை சிக்கல்களும் உணர்ச்சி கொந்தளிப்புகளும் இப்படியாக அவர்கள் வாழ்வு விரவி கிடக்கிறது. அங்கிருந்து தான் தன்னுடைய மனிதர்களை எல்லாம் அவர் நமக்கு கொண்டு வந்து அடையாளப்படுத்துகிறார். தவசி இந்த மனிதர்களை எல்லாம் எழுத்தில் வெளியே எழுதாமல் அவர் நெஞ்சுக்குள்ளேயே பூட்டி வைத்திருந்தால் நிச்சயம் அவர் நெஞ்சு வெடித்து போயிருந்திருக்கும். அவர் படைப்பில் காணக்கூடிய அத்தனை மனிதர்கள், ஒவ்வொரு கலைஞனுமே அவன் தன்னை மாத்திரமல்ல, அநேக மனிதர்களின் ஆன்மாக்களை, அநேக மனிதர்களின் துயரங்களை தன் நெஞ்சில் சதா சுமந்து கொண்டே திரிகிறான். தவசி இறக்கி வைத்திருக்கின்ற விஷயங்களும் அப்படித்தான். இதற்காகத்தான் அந்த சாகித்ய அகாடமி விருது. இதன் மூலம் அந்த மனிதர்களின் துயரங்களுக்கு, அவஸ்தைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு ஏதேனும் ஒரு தீர்வை கண்டுவிட முடியாதா? அந்த வலி தனக்கும் வலிக்கிறது, அந்த வலியை பகிர்ந்து கொள்ள முடியாதா? அதை ஆற்றுப்படுத்த முடியாதா என்கிற நோக்கில்தான் அவருடைய படைப்புகள் அமைந்திருக்கிறது. அவருடைய சிறுகதை ஒன்று, இன்றைய சமூகம் எப்படி வயோதிகர்கள் கைவிடப்படுகிறார்கள், அவருடைய தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்தே ஒரு விஷயத்தை உதாரணமாக சொல்கிறார். அண்ணன் இறந்து போன பிறகு பாரம்பரியமான குடும்ப கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு வேலைக்கு செல்கின்ற இடத்தில் கூட அனுமதி மறுக்கப்படக்கூடிய ஒரு அண்ணி யாரிடத்தில் உணவு சாப்பிடுவது, யார் கையால் சாப்பிடுவது, சாப்பிடும்போது தனக்கே உரிய மரியாதையோடு பரிமாறப்படாத உணவை எப்படி சகித்து கொள்வது என்றெல்லாம் நொந்து கொள்ளக்கூடிய ஒரு அப்பா. இவர்களையெல்லாம் ஒரே இடத்தில் இருந்து கவனிக்கின்ற வாழ்க்கை சூழல் அமைய பெறாமல் சம்பாத்தியத்துக்காக சிதறி ஏதோ நகர்ப்புறங்களில் யாருக்கோ உழைத்து கொட்டி கிடைக்கின்ற ஊதியத்தில் வயிற்றை கழுவக்கூடிய இன்றைய நடுத்தர வயது வர்க்கத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். இவர்களுக்கு மத்தியில்தான் அந்த பிரச்சனை பின்னப்பட்டிருக்கிறது. இன்றும் கிராமங்களிலிருந்து வேலை நிமித்தமாக, பொருள் தேடும் நிமித்தமாக தன் குடும்பங்களை விட்டு பிரிந்து தொலைவில் இருக்கக்கூடிய அநேக இளைஞர்கள் தாய் தந்தையர்கள் வறுமையில் இருப்பதை சகிக்க முடியாமல் எவ்வளவு துயரங்களோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு எதை பதிலாக சொல்வது என்று தெரியாமல் வெறும் கண்ணீரை மட்டுமே சிந்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலையில் இருப்பதையும் அந்த கதையில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தவசியினுடைய படைப்பு யதார்த்தத்தில் மட்டுமே புழங்கக்கூடியதாக மட்டுமே அது நின்றுவிடவில்லை. அவரிடத்தில் மிகுந்த ஒரு தேடலின் வேகம் இருக்கிறது, தத்துவார்த்தமான ஒரு தேடல். ஒரு கிராமத்தில் அந்த மண் சார்ந்த விஷயங்கள் எதையெல்லாம் ஒரு மனிதனை ஆக்கிரமிக்குமோ, அவனுடைய ஆளுமையை பாதிக்குமோ, அவை எல்லாற்று எல்லாவற்றிற்குமே அவர் ஆட்பட்டிருக்கிறார். அவருடைய குலதெய்வங்கள் எல்லாம் தலைமறைந்து போயிருக்கிறது அவருடைய கதைகளில். அங்கும் பேச்சியும் மாடனும் இருக்கிறார்கள். குலதெய்வங்கள் காவலுக்கு நிற்கும் என்கிற விஷயங்கள், அதை நம்பி வாழக்கூடிய குடும்பங்கள் அவைகள் தலைமறைவாக தேங்கி வருகின்றன என்கிற பதிவுகள். வாழ்க்கை அழுத்தும் போது இவைகளெல்லாம் நம்மை காப்பாற்றாதா? நம்மை காப்பதற்கு தானே நம்முடைய குலதெய்வங்கள் என்கிற நோக்கில் இயங்குகிற ஏக்கம் அந்த எழுத்தில் இருக்கிறது. அவருடைய உலகத்தில் இன்னும் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பில்லி சூனிய நம்பிக்கை, ஒரு குடி கெட்டழிவதற்கு பில்லி சூனியம் காரணமாக இருக்கும் என்று நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை, இதெல்லாம் கலந்ததுதான் தமிழருடைய வாழ்வு. தமிழருடைய பண்பாட்டிலிருந்து இந்த மூட அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படாதவைகளாக இருந்தாலும் சரி, அவைகளை ஒரு சாரார் நம்பி வாழ்வதும் அதிலிருந்து மீள முடியாமல் தவிப்பதும் அதுவே வாழ்க்கையினுடைய அழுத்தமாக இருப்பதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
இதை கடந்து ஒரு படித்த இளைஞனாக அவர் இருக்கிற காரணத்தினால் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஞான தேடலும் அவருடைய படைப்பிலே காண முடிகிறது. குலதெய்வ வழிபாட்டிலிருந்து கடந்து சித்தர் மரபு, ஞான தேடல், இன்னும் ஞானம், அமானுஷ்யம், அற்புதங்கள், இப்படியான ஒரு உலகத்திற்குள் தன்னை ஒரு பயணியாக அவர் எடுத்துச் செல்கிறார். அதற்கு ஒரு மலை பிரதேசமும் அங்கே இருக்கக்கூடிய பொதுவாக சித்தர்கள் பற்றிய கற்பனைகள் அல்லது உண்மைகள், ரகசியங்கள் இவைகளெல்லாம் ஒரு மலையின் பின்புலத்தில் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். அது மாதிரியான ஒரு கதையில் அவர் ஒரு மலையை மையமாக வைத்து அந்த மலை பயணத்தை மிக அற்புதமான ஒரு விவரணையோடு அதை எழுதியிருப்பார். நேரடியாக சம்பவங்களை கோர்த்து கதை எழுதுவது என்கிற பழைய மரபும் பழைய அமைப்பும் இதிலிருந்து வேறுபட்டு ஒரு விஷயத்தை வெவ்வேறு கோணங்களிலிருந்து பார்ப்பதும் வாசகனை ஒரு உணர்வு நிலைக்குள், தான் அனுபவித்த உணர்வு நிலைக்குள் கொண்டு போய் தள்ளுவதும் அவனை அதில் புகுத்தி பார்ப்பதுமான ஒரு கலா முயற்சியில் அவர் வெற்றி கண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் அவருடைய கதைகள் நெடுகிலுமே அப்படி ஒரு ஞான தேடலையும் பார்க்க முடிகிறது. சக்தி மீது அவருக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு, அதுபோன்ற ஒரு அமானுஷ்யங்கள் மீது அவர் தான் நம்பியதை அல்லது அப்படி இருப்பதை அடுத்தவர்களையும் அது போன்ற ஒரு நம்பிக்கைக்குள் இப்படி இருக்குமோ என்று நம்பும்படியான ஒரு உலகத்திற்குள் இழுத்துச் செல்வதுமான ஒரு காரியத்தையும் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். ஆக இவருக்கு விருது கிடைத்திருக்கிறது, அவரை நாம் பாராட்டுகிறோம் என்று மேலோட்டமாக ஒரு காரியத்தை இதை நண்பர் முத்தமிழ் விரும்பி அவர்கள் செய்து விடாமல் என்ன காரணத்தினால் இவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற மகிழ்வோடு அதை கொண்டாடும் விதமாக இந்த நிகழ்வை அவர் ஏற்பாடு செய்திருப்பது நாம் எல்லோரும் பாராட்டக்கூடிய மகிழக்கூடிய ஒரு விஷயம். நண்பர் தவசி அவர்கள் அவருடைய இள வயது, இன்னும் வாழ்க்கை அவருக்கு எத்தனையோ விதமான அனுபவங்களை கொடுக்கும். எல்லோராலும் ஒரு அனுபவத்தை கதையாக செய்து விடுவது என்பது அவ்வளவு சாத்தியப்படாது. அது எப்பேற்பட்ட வித்தை என்பது அந்த துறையில் புழங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நன்கறி நன்கு தெரியும்.
தன்னுள் இருந்த எல்லாவற்றையும் அத்தனை முத்துக்களையும் அவர் வாரி இறைத்திருக்கிறார். தன் சிறுகதைகள் நெடுக ஒரு கவிதை தொகுதியும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இன்னொரு சிறப்பும் மிக நெருங்கிய தொடர்பும் தவசிக்கு இருக்கிறது, தவசிக்கும் தஞ்சைக்கும் இருக்கிறது. நண்பர் தவசி அவர்களுடைய முதல் சிறுகதை தொகுதி நமது அன்பிற்கினிய நண்பர் வியாகுலன் அவர்களால் வெளியிடப்பட்டது. ஒரு படைப்பாளி அடையாளம் காணப்படுவதும் அவர் அங்கீகரிக்கப்படுவதும் போற்றப்படுவதும் வளர்க்கப்படுவதும் இன்றைய சூழலில் அரிதாக காணக்கூடிய விஷயமாகிவிட்டது. சென்ற மேடையில் கூட அமைச்சர் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். வாழ்க என்று வாழ்த்தும் போது அதில் இருக்கக்கூடிய ஒரு இசையும் ஒரு மனக்குழைவும் மெய்யாகவே ஒருவரை எப்படி வாழச் செய்கிறது என்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் குறிப்பிட்டார்கள். பாராட்டுவதற்கும் ஒரு நல்ல மனம் வேண்டும். தவசி போன்றவர்களை கண்டறிந்து இந்த தொகுதியை வெளியிட்டு வியாகுலன் அவர்கள் முதலடி எடுத்து கொடுக்கிறார்கள். ஆதரிக்கப்படவில்லை என்றால் எல்லா எல்லாமே கல் கல்லுகளுக்கு இடையில் அகப்பட்ட அல்லது விழுந்த விதையை போல் ஆகிவிட நேரிடுகிறது. வளமான நிலத்தில் விழும்போதுதான் எந்த விதையும் விருட்சமாகிறது.